வியாழக்கிழமைகள்ல, திங்கக்கிழமைகள்ல, பிறை 13, 14, 15கள்ல நம்ம ஒரு நோன்பை நோற்றுக்கொண்டு அந்த நிலையில் அல்லாஹ்ட்ட கேட்டு பாருங்க. நோன்பு வைத்துக் கொண்டு சுபுகுல இருந்து மகரிபு வரைக்கும் நீங்கள் கேட்டு பாருங்கள், டைம் கிடைக்கும் பொழுதெல்லாம். அந்த துவா மற்ற நேரங்களில் கேட்கிற துவாவை விட வெயிட் கூடுனது. வெயிட் கூடுனது மட்டுமில்ல, ரிஜெக்ட் பண்ணப்படாதான். லா துரத்து தாவத்தும், அவங்களுடைய துவாக்கள் நிராகரிக்கப்படுவதே கிடையாது. நோன்பு வைத்த நிலையில் நீங்கள் துவா செய்யுங்கள். ஒரு கோரிக்கை, குழந்தை இல்லையா, ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, கடனாளியா இருக்கிறீங்களா, ஒரு அமலையும் செய்து கொள்ளுங்கள். அது நோன்பு வைத்த நிலையில் அல்லாஹ்விடத்தில் கேட்டீர்களே ஆனால் என்ன நான் சொன்னதை நிறைவேற்றிட்டு என்று கேட்கிறான். இப்ப ஸ்டில் இப்ப நிறைவேற்றுறான்ல, அடே நான் சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி சாப்பிடாம இருக்கிறான், நான் குடிக்க கூடாது அந்த மாதிரி குடிக்காம இருக்கிறான், எனக்காக தியாகம் பண்ணிவிட்டு என்னிடத்துல கேட்கிறான்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைந்து சந்தோஷப்பட்டு நம்முடைய அடிமைத்தனத்தை ஒப்புக்கொண்டதற்காக வேண்டி அந்த துவாவை ஏத்துக்கிறான். மூணுல ஒரு தகுதி என்ன இது. இரண்டாவது, மூன்று பேருடைய துவாக்கள் நிராகரிக்கப்படாது என்று சொன்னாங்கல்ல, அதுல இரண்டாவது நபர் யார் என்று கேட்டால் அல் இமாமுல் ஆதில், நீதியாக நடக்கக்கூடிய ஒரு இமாம், ஒரு தலைவன், ஒரு பொறுப்பு அவனிடத்தில் ஒப்படைக்கப்படுகிறது, தலைமைத்துவத்தை வகிக்கிறான். எப்படி வகிக்கிறான் என்று சொன்னால் எல்லாம் நேர்மை, நீதி, யாரா இருந்தாலும் பாரபட்சம் கிடையாது, நீதியை கடைபிடிக்கிறான். அதுல வேண்டியவன் வேண்டாதவன் பார்க்கவே மாட்டான், நியாயம் என்ன அதை தான் பேசுவான். அப்படி யார் நடந்து கொள்கிறார்களோ அந்த மாதிரி நேர்மையாக நடக்கிற ஒரு இமாமாக இருந்தால் அந்த இமாமுடைய துவா, இமாம்னா தலைவர், சமுதாய தலைவராக இருக்கலாம், ஒரு அமைப்பின் தலைவராக இருக்கலாம், ஒரு இயக்கத்தின் தலைவராக இருக்கலாம், அவற்றை இந்த பாரபட்சம் எல்லா நீதி நேர்மையை எல்லா நேரத்திலும் கடைபிடிப்பார். அப்படி ஒரு தலைவராக இருப்பாரேயானால் அவருடைய துவாவும் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் நம்மிடத்தில் அப்படி ஏதாவது ஒரு பொறுப்பை தந்தானேயானால் நம்ம துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு என்ன செய்யணும்? நீதியை கடைபிடிக்கணுங்கிற ஒரு சங்கல்பத்தை மேற்கொள்ள வேண்டும். அது ஒரு தகுதி. எதுக்கு தகுதி? நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கான ஒரு கூடுதல் தகுதி. மூணாவது என்னன்னு கேட்டா தாவத்தல் மதுலூம், பாதிக்கப்பட்டவன், அநீதி இழைக்கப்பட்டவன், அக்கிரமத்துக்கு உள்ளாக்கப்பட்டவன், அவன் கையேந்தி விட்டால் அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. எந்த அநியாயத்துக்கு ஒருத்தன் அநியாயம், நம்மால் ஒருத்தன் பாதிக்கப்பட்டு விட்டான், நமக்கு எதிராக அவன் கையேந்திட்டான். எப்படி பாதிக்கப்படுறான்? ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கடையை ஆரம்பிக்கிறோம், நல்லா வளர்ந்துகிட்டு இருக்குது, இவனை எப்படியா கழட்டி விட்டு, அதான் கஷ்டமா இருக்குமா நஷ்டமா இருக்குமான்னு தெரியும் போது சேர்த்துக்கிறது, லாபம் வருமா நஷ்டம் வருமானு தெரியாத நேரத்தில் கூட்டு சேர்த்துக்கிறது. நல்லா டெவலப் ஆன உடனே இதை நம்மளே வச்சுக்கிட்டா என்ன, இவன் எப்படியா கழட்டி விட்டா என்ன அப்படின்னு சொல்லி அவன் அம்போட விட்டு விட்டு இவன் கையில எடுத்துக்கிறது. இப்ப இது அநீதி இழைக்கப்பட்டிருக்கான், அவன் கையேந்திரான். யாரு? யாழ்லா இந்த மாதிரி அநியாயம் பண்ணிட்டாங்க, கஷ்டமா நான் ரூபா கொடுத்தேன், லாபம் வரும் நஷ்டம் வருங்கிற நிலையில கொடுத்தேன், என்னை அம்போடு தெருவுக்கு போட்டாங்கல்ல, நீ இதை கேளுன்னு கையேந்து நான் என்றால் உடனடியாக உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனை பாதிப்பு ஏற்படுத்தினான அவனுக்கு எதிராக கேட்கும் பொழுது, அதுக்காக நீ கேட்ட எல்லாத்தையும் ஏற்றுக்கிறவன் அர்த்தம் கிடையாது. என்னால் ஒருவனுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அவன் எனக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் கையேந்தினான் என்று சொன்னால் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். நம்ம ஒரு பாதிப்புக்கு ஆளாகி இருந்தோம் என்று சொன்னால் அந்த துவாவுக்கு மறுப்பே கிடையாது, உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த பாதிப்புக்கு ஆளானவன் கூட நல்லவனா இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஒழுக்கமானவனா இருக்கணும் அவசியம் கிடையாது, முஸ்லீமா இருக்கணும் அவசியம் கிடையாது. இத்தகி தாவத்தல் மதுலூம் ஒயின் கான காஃபிரன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துஆவுக்கு அஞ்சிக்கொள், அவன் இறை மறுப்பாளனாக இருந்தாலும் சரிதான். ஒரு காபிரே இருக்கு, அவன் சொத்தை அபகரிச்சுக்கிட்டீங்க, அவன் கேட்டா அல்லாஹ் கேட்பான். இப்ப உங்கள் துஆவை விட யாருடைய துஆ வெயிட்டு கூட? அந்த காபிரா இருக்கான இறை மறுப்பாளன் அவனுடைய பிரார்த்தனைக்கு வெயிட்டு கூட. அவன் கேட்கறான், யாரெல்லாம் நீ என்னை கேட்டு தரமாட்டியா, எனக்கு அநீதி இழைச்சிருக்கான யார்கிட்ட போய் கேட்பேன், நீ தான் கேட்டு தர வேண்டும் என்று கையேந்து விட்டான் என்று சொன்னால் உடனே நம்ம கவுந்துருவோம், நம்ம காலி ஆயிருவோம். பாதிக்கப்பட்ட உண்மையில அவன் பாதிக்கப்பட்டிருக்கணும். பாதிக்கப்படாம தப்பா பாதிக்கப்பட்ட நினைச்சிருந்தான்னு சொன்னா நம்மள ஒண்ணும் பண்ணாது. உண்மையிலேயே நம்மால் ஒருவன் அநீதி இழைக்கப்பட்டிருந்தான் என்று சொன்னால் அந்த துவாவுக்கு வெயிட்டு கூட. இந்த பாதிப்பு என்பதுல பாருங்க, நம்ம என்ன பெரிய பயங்கரமான விஷயத்தை தான் பாதிப்பு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் என்ற சஹாபிய ஜக்காத் வசூலிப்பதற்காக வேண்டி யமன்கிற பகுதிக்கு அனுப்பி வைத்தார்கள். யமன்கிற அந்த நாட்டுக்கு, அந்த மாகாணத்துக்கு அனுப்பி வைக்கிறார்கள். எதுக்கு அனுப்புறாங்க? ஜக்காத்தை கலெக்ட் பண்ணிட்டு வா என்று அனுப்புறாங்க. கட்டாயமா ஜக்காத் வசூல் பண்ணணும் இஸ்லாமிய அரசாங்கத்துல. அந்த வேலைக்கு போறாரு. போகும்போது சொல்றாங்க, இய்யாக்க வ கராயிம அம்வாலிஹிம், நீ ஜக்காத்தை வசூலிக்கிற நேரத்துல அவர்கள் செல்லமாக வைத்திருப்பார்கள், சிறப்பாக வைத்திருப்பார்கள், அந்த மாதிரியான பொருள்களை வாங்குவதை தவிர்த்துக்கொள் அப்படிங்கிறாங்க. இப்ப 40 ஆட்டுக்கு ஒரு ஆட்டை வாங்கணும். 40 ஆடு வைத்திருந்தார்னு சொன்னா 40 ஆடுல இருந்து 120 ஆடு வரைக்கும் ஒருத்தட்ட இருந்தால் அதுக்கு ஒரு ஆடு சக்காத்தாக கொடுக்க வேண்டும். நீ போய் அந்த 40 ஆட்டுல அவர் எந்த ஆட்டை நல்ல செல்லமா வளர்ப்பாரோ, 40 ஆட்டுல ஒரு ஆட்டை நல்ல விருப்பமா வளர்ப்பாரு, அதன் மேல அவருக்கு ரொம்ப பிரியம் இருக்கும், அதுதான் வேணும்னு கேட்கக்கூடாது. 40 ஏதாச்சும் ஒண்ணு எடுத்துட்டு வரணுமே தவிர நீ என்ன பண்ணக்கூடாது, அவர்கள் ரொம்ப விருப்பத்தோடு வைத்திருப்பார்களே அப்படியான ஒரு பொருளை போட்டு என்ன செய்யக்கூடாது, நீ கேட்டு வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதை சொல்லிட்டு சொல்றாங்க, இத்தகி தாவத்தல் மதுலூம். அப்பதான் சொல்லி அனுப்புறாங்க. இந்த போதனை எப்ப சொல்றாங்கன்னு கேட்டா, அவர்கள் மதிப்புக்குரியதாக கருதுவார்களே, 10 சேர் இருக்கு, ஒரு சேர் ஜக்காத்தை வாங்கணும், அந்த சேர்ல அவர் ஏது குஷன்லாம் போட்டு உட்காருவாரு, அதை தான் கேட்கக்கூடாது. ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வந்து 10ல ஒண்ணு வாங்கிக்கணுமே தவிர அவர் ரொம்ப ஒரு மதிப்போடவும் அன்போடவும் விருப்பத்தோடவும் வைத்திருப்பாரு, அந்த மாதிரியான பொருள்களை பார்த்து என்ன செய்யக்கூடாது, கேட்டு வாங்கிறாதப்பா. அப்படி வாங்கும் போது சொல்றாங்க, இத்தகி தாவத்தல் மதுலூம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துவாவுக்கு நீ பயந்து கொள். எப்ப சொல்றாங்க? அரசாங்கத்துக்கு வாங்க, சமுதாயத்துக்கு வாங்க, மார்க்கத்துக்கு வாங்கும் பொழுது கூட இவர் முஆத் இப்னு ஜபல் தனக்கு வாங்கிக்கிற போறது இல்ல, அவன்கிட்ட உள்ள 40 ஆட்டுல நல்ல ஆட்டா பார்த்து பொறுக்கி கொழு கொழுன்னு வச்சிருப்பானே, அதை பார்த்து நீ எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னா அவன் துவா செஞ்சா நீ அழிஞ்சு போயிருவாங்கிறாங்க. இவர் யாருக்கு எடுத்துட்டு வர போறாரு? மாது அவர் தனக்கு வாங்கிக்கிற போற அந்த ஆட்டை, அந்த ஆடு பைத்துல் மாலுக்கு வரப்போகுது, மக்களுக்கு பயன்பட போகுது, பொது காரியத்துக்கு தான். பொது காரியத்திற்கு எடுத்தாலும் கூட அதில் நீ வந்து அவன் சிறப்புக்குரியதை நீ வந்து எடுத்துக்கிட்டு வந்தேன்னு சொன்னா அவன் அல்லாஹ்விடத்துல கையேந்து விட்டான் என்று சொன்னால் நீ அழிஞ்சிருவ. இத்தகி அப்பதான் சொல்லி அனுப்புறாங்க. நல்லா வழங்கிக்கிறங்க, வேற ஒரு அநியாயம் பண்றதுக்கு அனுப்பல அவரை.
நீ ஜக்காத்தை வசூலிக்கும் பொழுது கூட ரூபா நோட்டு ஜக்காத்தை வசூல் பண்றோம், செலவு 1000 ரூபா நோட்டு விரும்பி வச்சிருப்பான் வழங்குதா, மாத்தி மாத்தி சட சண்டை வச்சிருப்பான். 1000 ரூபா நோட்டு கொடு, அவன் எதை தரணும் வாங்கிட்டு வந்துட வேண்டியது, 50 ரூபா தான் வாங்கிட்டு வா, அழுக்கு கட்ட வச்சிருந்தாலும் வாங்கிட்டு வா, இல்ல இல்ல நான் அந்த செலவு நோட்டு தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு கம்பல் பண்ணி உன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நீ கேட்டால் அவன் பாதிக்கப்பட்டான். இப்ப அதுதான் வாங்க வேண்டும் என்று உனக்கு உத்தரவு கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ கூடுதலான ஒரு விதியை அவன் மீது விதித்திருக்கிறாய். இப்ப அவன் கையேந்தி விட்டால் நீ அழிஞ்சிருவ. இத்தகி தாவத்தல் மதுலூம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு பயந்து கொள். ஃபைன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப், அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியிலே திரை கிடையாது, தடை கிடையாது, நேர போயிட்டு இருக்குமா, எந்த ஒரு தடை உத்தரவும் போடப்படாது. அப்படி ஒரு விஷயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பாதிக்கப்பட்டவங்களுடைய துஆவுக்கு அஞ்சு நம்மால் யாருக்கும் பாதிப்பு வந்துடக்கூடாது. நம்முடைய கொடுக்கல் வாங்கல்ல மனைவிக்கு கணவனால் பாதிப்பு அநியாயம் வந்துடக்கூடாது, கணவன் மனைவியினால் கணவனுக்கு பாதிப்பு வரக்கூடாது, பெற்றவர்களால் பிள்ளைக்கு அநியாயம் செஞ்சிடக்கூடாது. 2 பிள்ளை இருக்கும் பொழுது ஒரு பிள்ளைக்கு மட்டும் சொத்தை எழுதி கொடுத்து ஒரு பிள்ளை அம்போன்னு தெருவுல விட்டால் அந்த பிள்ளை துவா செஞ்சால் தந்தையை பாதிக்கும். ஏன் அநியாயம் செய்கிறார்? ரெண்டும் அவருடைய பிள்ளையா இருக்கும் பொழுது அப்படி செய்கிறார். அது மாதிரி 4 பிள்ளை இருக்கும்போது ஒரு பிள்ளை தலையிலே தாய் தந்தையரை சுமத்தி 3 பேரும் கவனிக்க மறுத்து விட்டார்களே ஆனால் இந்த 3 அநியாயக்காரர்களுக்கு எதிராக தகப்பனார் வந்து கையேந்தினாரே ஆனால் அது அநீதி இழைக்கப்பட்டிருக்கார், பாதிக்கப்பட்டிருக்கிறார். யாரெல்லாம் 4 பேர்த்தேன் ஒருத்தன் தான் கவனிக்கிறான், 3 பேர் கவனிக்க மாட்டேங்கிறான், இவனுக்கு ஏதாவது கேளு அல்லான்னு கேட்டாருன்னு வைங்க, கேட்கறது இல்லை. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எதிராக கேட்டு விட்டார்களே ஆனால் அது நம்மை பாதிக்கும். அது நேரடியாக கனெக்ஷன் உள்ள துவா அது. அந்த மாதிரி நம்மால் கணவன் மனைவிக்கு அநியாயம் செய்யற ஒரு தப்புமே இருக்காது. நீ அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்றது, அம்மா சொல்ல கேட்டுக்கொண்டு ஒரு அநியாயத்தை மனைவிக்கு செய்வது, இது மாதிரி எல்லாம் ஒருத்தன் நடந்து கொண்டானே ஆனால், அல்லது மனைவி வந்து கணவனுக்கு செய்கிற கடமைகளை புறக்கணித்தல், இப்படி ஏதாவது செய்தார்களே ஆனால் இந்த அநியாயங்களுக்கெல்லாம் யார் யாருக்கு அநியாயம் செஞ்சாலும் சரி, சின்ன அநியாயம் செஞ்சாலும் சரி, அந்த பாதிப்புக்கு ஏற்றவாறு பனிஷ்மெண்ட் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறாங்க. இதுக்கு ஒரு சம்பவத்தை கூட உங்களுக்கு நாம நினைவுபடுத்தலாம். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, ஈஜிப்டுடைய ஆளுநராக என்ன செய்றாங்க, கவர்னராக நியமிக்கிறாங்க உமருடைய ஆட்சி காலத்துல. சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர் மேல ஒரு பொய்யாக ஒரு கம்ப்ளைண்ட் வருது. என்ன கம்ப்ளைண்ட் வருதுன்னா, இவர் தொழுகை நடத்துறாரு, சுன்னத்தான முறையில தொழுகை நடத்த மாட்டேங்கிறாரு, நீட்டுறாரு, குறைக்கிறாரு, இஷ்டத்துக்கு அவர் பாட்டு தொழுகிறாரு, ஒழுங்கான முறையில சுன்னத்தான முறை லா யுஹ்சினு ஐ யுஸல்லிய, சுன்னத்தான முறையில அழகாக தொழுகை நடத்த மாட்டேங்கிறார் என்று அவருக்கு எதிராக புகார் வருகிறது. உடனே உமர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, அவரை பதவியில் நீக்கிறாங்க. நீக்கிட்டு அந்த இடத்துல அம்மார் இப்னு யாசிர்ங்கிறவரை நியமிக்கிறாங்க. நீக்கிட்டு தற்காலிகமா நீக்கி சஸ்பெண்ட் பண்றாங்க. நீக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா, இந்த சஅத் இப்னு அபி வக்காஸுக்கு எதிராக வந்த புகார் உண்மைதானா அப்படின்னு சொல்லி விசாரணை குழு அனுப்பி அந்த பகுதி பூரா விசாரிக்கிறாங்க. ஒவ்வொரு பள்ளிவாசலா போய் கேட்கறாங்க, சஅத் இப்னு அபி வக்காஸ் இருந்தாரு, எப்படி அவரு ஒழுங்கான ஆள் தானா, நல்ல தொழுவெல்லாம் நடத்துவாரா கேட்கும்போது ரொம்ப அழகான முறை நல்ல தொழுகை நடத்துவாரு, ஒரு சுண்ணத்தை கூட விட மாட்டாரு, அவ்வளவு அழகா நடத்துவாருன்னு ஒவ்வொருத்தரும், யாருமே அவருக்கு எதிராக ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லவே இல்லை. ஒரே ஒரு ஆள், உசாமா பின் கத்தாதான்ற பேரு, அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, அவர் ஆள் சரியில்லை, அவர் தான் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பார் நினைக்கிறேன். இந்த மொட்டை பெட்டிஷன் வந்து அவர்கிட்ட தான் வந்திருக்கும். அவர் என்ன சொல்றாரு? அவர் நல்ல ஆள் கிடையாது, நேர்மையா பங்கு வச்சு தரமாட்டேங்கிறாரு, நீதியாக எல்லாத்துக்கும் தீர்ப்பளிக்க மாட்டேங்கிறாரு, அவர் ஆள் சரியில்லை என்று சொல்லி அந்த ஒரே ஒரு ஆள் உசாமா பின்